ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோம்? தக்காளி குழம்பு தான் வைக்க போகிறோம். டெய்லி சாம்பார், சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி சாப்பிட்டு சச்சே போர் அடித்து சலிச்சிச்சு. அதான் சரி டிஃப்ரெண்ட்டாக தக்காளி குழம்பு ஆட்டி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிவிட்டு சாப்பாடு செய்ய போகிறேன். சாரி, குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணுன்னு வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் வந்து இருபது வெங்காயம் போல் நான் உரிச்சு வச்சுருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சமாக போதும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பொருள் எடுத்துருக்கேன். ஒரு இருபது வெங்காயத்துக்கு மேலேயே தான் இருக்கும். அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன் நிறமாக வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்பு டேஸ்ட்டு வைஸ் செம்மையாக இருக்கும். இது வந்து இந்த கோயம்புத்தூர் சைடு, இந்த இது கொங்கு நாட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த சைடு ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த அரைச்சி ஊற்றுற குழம்புனால இந்த ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம் இந்த மாதிரிலாம் இந்த குழம்பு இந்த ஸ்டைலில் தான் குழம்பு வைப்பாங்க. நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் இது மாதிரிலாம் குழம்பு வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் மற்ற குழம்பு கறி குழம்புலாம் ட்ரை பண்ணதில்லை. ட்ரை பண்ணியிருப்பேன், ஒரு ஒரு வாட்டி ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணியிருப்பேன். மற்றபடி வந்து நான் வந்து எந்த குழம்பும் அது மாதிரி வச்சதே கிடையாது. அது மாதிரி எனக்கு வைக்கிறதுக்கு அந்த அவங்க வந்து பொட்டுக்கடலைலாம் போடுவாங்க, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் வந்து இந்த தக்காளி குழம்பு வந்து ட்ரை பண்ணலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க பக்கத்துலலாம் தக்காளி குழம்பு தக்காளி குழம்பு. சரி நம்மளும் ஒரு நாளைக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு தான் இதை ட்ரை பண்ணேன். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போல் ஜீரகம், அப்புறம் சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்களா அதான் சோம்பு. இங்கே போய் நான் கடையில் சோம்பு பெருஞ்சீரகம் கேட்க, பெருஞ்சீரகம்மா சோம்பை தான் அப்படி சொல்கிறீங்களோ, எனக்கு சோம்புனா என்னன்னு தெரியாது. அதுக்கப்புறம் இதான் சோம்புன்னு சொன்னாங்க. எனக்கு சோ பெருஞ்சீரகம் சொல்லி சொல்லி சோம்புன்னு சொல்ல வர மாட்டேங்குது. இனிமேல் சோம்புன்னு ட்ரை பண்ணுறேன். சோம்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் பட்டை, கிராம்பு இந்த இதெல்லாம் சேர்க்கலாம். தாளிக்கும் போது சேர்ப்போம். அது சேர்க்கும் போது அந்த கறி குழம்பு எப்படி வாசனை வரும், வீடே அந்த வ கறி குழம்பு வாசனை தான். செமையாக இருந்துச்சு. ஆனால் குழம்பு புளிப்புலாம் இல்லை. ரெண்டே தக்காளி தான் சேர்த்தேன். மீது கொஞ்சம் பெரிய சைஸாக ரெண்டு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், சி சாரி மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் மிளகாத்தூள். எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த காரத்துக்கு தகுந்தாப்புல நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கணும். கருக விடக்கூடாது. சிம்மில் தான் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். மசாலா வந்து கருக விட்டுறக்கூடாது. நல்லா சிம்மிலே வச்சு நம்ம வதக்கிக்கலாம். இது ஒரு ஓரமாக ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம், ஆறட்டும். அடுத்து அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து ரெண்டு தக்காளியை மட்டும் நம்ம வந்து இதை நல்லா வ வதக்கிக்கலாம். முழுசாகவே சேர்த்துருக்கேன். நாலு பீஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு நாலு அஞ்சு பீஸாக கட் பண்ணி முழுசாகவே அப்படியே வதக்கிக்கலாம்.
இது வந்து மிச்சம் இருந்தால் கூட மதியானம் கூட சாப்பிட்டுக்கலாம், நைட்டு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நைட்டு தான் வச்சேன், சாரி காலைல சாப்பிட்டுக்கலாம். சூடு பண்ணால் நல்லா தான் இருக்கும், கெட்டெல்லாம் போகாது. நம்ம வந்து பொட்டுக்கடலைலாம் சேர்க்க போகல. நான் பொட்டுக்கடலை சேர்த்தாலே எனக்கு பிடிக்காது குழம்புலையே. நான் எதுலேயுமே பொட்டுக்கடலையே சேர்க்க மாட்டேன். அது வந்து மாதிரி கொல கொலன்னு வள வளன்னு ஒரு மாதிரியே இருக்கும், அதனால் நான் சேர்க்க மாட்டேன். சப்போஸ் நீங்கள் சேர்த்து இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மன்னிச்சிடுங்க, அது எனக்கு பிடிக்காது. ஒருத்தவங்க ஒவ்வொரு டேஸ்ட்டு, அது மாதிரி எனக்கு பிடிக்காது. தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் வதக்கி எடுத்துக்கலாம். அதே கடாயில் தேங்காவையும் வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் பச்சை வாசம் போல் நல்லா வதக்கிக்கலாம். அந்த தண்ணியெலாம் நல்லா உறிஞ்சி நல்லா வதங்குறதா இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். இந்த இதுலேயே கடாயிலே வதக்கிட்டு இதெல்லாம் நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். மழை இங்கே கொட்டோ கொட்டுன்னு கொட்டுனுச்சு. ஒரு ஒரு மணி நேரம் நல்லா மழை இங்கே. ரெண்டு மூணு நாளாகவே நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம காலையிலாம் போய் வீடியோ எடுக்கிறதே இல்லை, டைம் இருக்க மாட்டேங்குது. அதனால் ஈவினிங் இது மாதிரி வீடியோ எடுக்கிறது. என்ன அதான் உண்மையிலேயே என்ன வீடியோ போடுறேனே தெரில. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ வேணும், ஏதாச்சும் சமையல் வேணும்னா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நேவாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ வந்து கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாயை நல்லா சூடானா எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஊருக்கு போனால் ஏதாச்சும் வீடியோ போடலாம், ஏதாச்சும் பண்ணலாம். என்ன வீடியோ போடுறேனே தெரில. எப்படா ஊருக்கு போகணுன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. பார்க்கலாம், இன்னும் ரெண்டு வாரமோ மூணு வாரமோ ஆகுமோ தெரில. கட்டு பிரித்தா தான் ஊருக்கு போக முடியும். இன்னும் கட்டு பிரிக்கலை, பிரித்தா தான் போக முடியும். இது வந்து சோம்பு, பட்டை, அது வந்து கிராம்பு இதெல்லாம் சேர்த்து, ஏலக்காய் இதெல்லாம், ஏலக்காய் இல்லை அதெல்லாம் ஏலக்காய் சேர்க்கல, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சில பேர் இப்போ எங்கள் ஃபஸ்ட்டு தாளிக்க அந்த தாளிக்கும் போது கடுகு மட்டும் தாளிச்சுட்டு அப்படியே குழம்பு ஊற்றிடுவாங்க. எனக்கு வந்து வெங்காயம் அந்த க வெங்க தக்காளிலாம் இருந்தால் தான் குழம்பு வச்ச மட்டும் இருக்கும், ஒரு ஃபீல் இருக்கும் தாளிக்கும் போது. அது மட்டும் நான் தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். எனக்கு நான்வெஜ்ஜு சாப்பிடணும் போல் இருக்குது. டெய்லியும் இப்படி தான் எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது நான்வெஜ் சாப்பிட்ணும். ஆனால் நம்ம கடைக்கு போகிறதுக்கு முடியாது, அதனால் சாப்பிட்றதே இல்லை. ரெண்டு வாரம் ஒரு வாரம் ஆயிடுச்சு முழுசாக. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம்.
ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு ஏதாச்சும் நம்ம சூழ்நிலை வரும்போது எல்லோரும் ஒதுங்கிக்குவாங்களா, அது வந்து இந்த வாட்டி நான் பார்த்துருக்கேன். அக்கம் பக்கம் யாராக இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த அவங்க தனியாக, ஏன்னா அவங்கள வந்து ஏதாச்சும் யூஸ் பண்ணி கே தேவைப்பட்டு அவங்கள இது பண்ணி கே தேவைப்படுது கேட்போமோ பண்ணுவோமோ செய்வோம்னு சொல்லிட்டு அப்படியே ஒதுங்கிக்கிட்டாங்க. இதுலேயே நிறைய ஒரு பிரச்சனை வரும்போது நான் நிறைய பேரை நான் பார்த்துட்டேன். ஓ இப்படிலாம் மாறுவாங்களா மனுஷங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய உணர்ந்திருக்கேன் இந்த விஷயத்தில். ஒரு கெட்டது நடக்கும்போது ஒரு ஒருத்தவங்களை பற்றி புரியும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இந்த விஷயத்தில் வந்து எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்க இப்படி இவங்க இப்படின்னு நிறையவே தெரிஞ்சுக்கிட்டேன். தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்தது தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துலாம். உப்பு நான் சேர்க்கவே இல்லை. உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைனா கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்மளுக்கு வந்து ஒரு காலில் அடிபடுதுனா மேனேஜ் பண்ணிக்கலாம், கடைக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாமே. ரெண்டு காலும் அடிபட்டதுனால நம்ம எங்கேயும் போக முடியல, எங்கேயும் வர முடியல. அது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. ஹெல்ப்புங்கன்னா இங்கே யாருமே கிடையாது. அது வந்து நல்லா இருக்கும்போது கூட இருப்பாங்க, நம்மளுக்குன்னு ஏதாச்சும் நடந்துன்னா ஒதுங்கிடுவாங்கள்ல. அது மட்டும் இந்த வாட்டி நான் நிறைய பார்த்துருக்கேன், நிறைய அனுபவிச்சிருக்கேன். இப்போ தான் அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். நான் லைவ் போட்டு நிறைய பேசணும் அப்படின்னு தோணுது, ஆனால் லைவ் போட முடியாது. பேச காட்டாமல் நம்ம வீடியோ போட முடியாது. நான் அதனால் லைவ் போடலை. நிறைய பேசணும், நிறைய ஷேர் பண்ணணும்னு நினப்பேன். ஆனால் சரி வேணாம், நம்ம குடும்ப விஷயத்த நம்மளோட இதை வந்து மற்றவங்கள்ட்ட மற்றவங்கன்னா எல்லார்ட்டையும் சொல்லி நம்ம வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல. அது மட்டும் நான் வந்து மனசுக்குள்ளேயே நிறைய கவலைகள், கஷ்டம், நஷ்டம், சந்தோஷம் எல்லாமே மனசுலேயே இருக்கும். யார்ட்டையும் அதிகம் ஷேர் பண்ண மாட்டேன். ஷேர் பண்ணுவேன், குறிப்பிட்ட அளவுக்கு ஷேர் பண்ணுவேன், அவ்வளோதான். நம்மளுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்களா ஷேர் பண்ணுற முக்கியமானவங்க ஒருத்தவங்க ஷேர் பண்ணுவாங்க. அது மட்டும் நான் எல்லார்ட்டையும் ஒருத்தவங்கள்ட்ட மட்டும் தான் ஷேர் பண்ணுவேன். மற்றபடி யார்ட்டையும் நான் ஷேர் பண்ண மாட்டேன். நம்மளோட கஷ்டம், நஷ்டம், சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணுவேன். இப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸி ஜாரில் கழுவி தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றலாம். எந்த அளவுக்கு நம்ம குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருந்தேன். தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருந்தேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றலான்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றிட்டேன். நான் வந்து தக்காளி குழம்பு வந்து ஃபஸ்ட் ட்ரை பண்ணுறேன்னா வச்சேன்னா முன்னாடி வைக்கணும். இதெல்லாம் நான் அரைச்சி ஊற்றுற குழம்பு இப்போ தான் வைக்கிறேன்னா எனக்கு நிறைய ஞாபகம் இல்லை, வீடியோ போட்டாலும் ஞாபகம் இல்லை. ஆனால் குழம்பு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. டெய்லியும் நான் சட்னி சாப்பிட்டு போர் அடிச்சிட்டு, சாம்பார் சட்னி சாப்பிட்டு போர் அடிச்சதுனால சரி இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ண டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நான் சமைக்கும் போது எல்லாத்துலேயும் வீடியோ எடுப்பேன். நல்லா இருந்தால் வீடியோ போடுவேன், நல்லா இல்லைன்னா வீடியோ போட மாட்டேன். ஏன்னா நம்ம ஒரு ஒருத்தங்களால இப்போ பத்து பேர் பார்த்தா ஒருத்தவங்களால ட்ரை பண்ணுவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அது வந்து அவங்களும் அந்த வேஸ்ட் பண்ணிடுவாங்க, அவங்களும் டைம் வேஸ்ட்டு, செய்கிறது வேஸ்ட்டு, பொருள் வேஸ்ட்டு. அதனால் நான் வந்து நல்லா இருந்தால் மட்டும் தான் எப்பொழுதுமே வீடியோ போடுவேன். நல்லா சொதப்பிருச்சுன்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ போட மாட்டேன், டெலீட் பண்ணிடுவேன். அதே மாதிரி நான் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் தான் அந்த வீடியோ எடிட் பண்ணி போடுறது. லைவாக நான் எப்போயுமே போடுறதே கிடையாது. இந்த அளவே நான் குழம்பு போதுன்னு விட்டுட்டேன். நல்லா கொதிச்சு வரட்டும், மூடி போட்டு மூடிடலாம்.
அந்த கொதிக்கும் போது அந்த வாசனையே அந்த கறி குழம்பு வாசனை தான். ஏன்னா நான் அந்த இது போட்டிருக்கோம்ல, அந்த பெ சோம்பு சேர்த்தனாலே அந்த கறி குழம்பு வாசனை. நாம சோம்பு போட்டு தான் அந்த குழம்பு தாளிப்போம் கறி குழம்புக்குலாம். சோம்பு சேர்த்தாலே எந்த குழம்பா இருந்தாலும் கறி குழம்பு வாசனை தான் அடிக்கும். அதே மாதிரி தான் இதுவும் சோம்பு சேர்த்தனால நல்லா கறி குழம்பு வாசனை. குழம்பு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக பாருங்கள். தக்காளி குழம்பு சூப்பராக தள தளன்னு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. பக்கத்துலேயே தோசை ஊற்றி ரெண்டு தோசை போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மேலாப்பில் மலைச்சாரல் மட்டும் மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிட வேண்டியதுதான். நெக்ஸ்ட்டு நான் தோசையை ஊற்றி குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டுங்க, வேறு லெவலில் செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. குழம்பு போதும், இறக்கி வச்சிடலாம். அடுத்து தோசை தான் நெக்ஸ்ட்டு. ரெண்டு தோசையை சூடாக சுட்டு தட்டில் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். இப்போ டெய்லியும் ஒ-, ஒரே மாட்டை செஞ்சுருந்தா நம்மளுக்கும் போர் அடிச்சிடும், சாப்பிட்றவங்களுக்கும் போர் அடிச்சிடும். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ஒன்று செஞ்சு சாப்பிட்டா நல்லா நல்லாயிருக்கும். இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வீடியோ பார்க்குற மாதிரி இருந்துச்சா என் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். இந்த குழம்பு எப்படி செ-, செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.